எப்பா முனுசாமி, இந்தப்பா முனுசாமி, சீக்கிரம் வெட்டுப்பா முனுசாமி.
யாராது முனுசாமி முனுசாமின்னு மூணு தர சொல்றது? அது நம்ம மாமனார் பேராச்சே. சரி, அந்த மூஞ்சி யாருன்னு போய் பாப்போமே.
எப்பா முனுசாமி, இன்னைக்கு பொழுது போத்துக்குள்ள இதே மாதிரி மூணு மரத்தை நம்ம வெட்டி ஆகணும். உன்னால முடியலன்னா விட்டுரு, நான் வேற யாராச்சும் ஆளை வச்சு பாத்துக்கிறேன். அது இல்லடா ராஜா, இம்புட்டு நாள வேலை செய்யாம வீட்டுல வெட்டியா இருந்ததுனால இப்ப திடீர்னு வேலை செய்யறதுனால மூச்சு இறைக்குது. கண்டிப்பா நான் என்னால முடியும். இந்த வேலையை நான் உனக்கு எப்படியாவது முடிச்சு கொடுத்துறேன். சரி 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 சரின்னு சீக்கிரமா இந்த மரத்தை வெட்டி முடிச்சு துண்டு துண்டா போட்டு கட்டு கட்டி வைக்கி. சாயங்காலம் வண்டி வரும், அப்புறம் வண்டியில எல்லாத்தையும் ஏத்தணும் பாத்துக்க. சரியா? நான் போய் அந்த பக்கமா மரத்தை வெட்டுறேன். ஆ சரிடா. எப்பா முடியலையே, மூச்சு வேற பயங்கரமா இறைக்குது, முதுகு வேற வலிக்குது.
என்னது இது? பின்னாடி இருந்து பாக்குறதுக்கு அப்படியே நம்ம மாமனார் மாதிரியா இருக்காரே. ஐயா பெரியவரே, கொஞ்சம் உங்க முகத்தை காட்டியல்ல.
யார் அது?
ஐயோ அங்கிள், நான் நினைச்சது சரியா போச்சு. இது நீங்களா? என்னால சத்தியமா நம்ப முடியலையே.
அம்மாடி மருமவளே, சின்ன பொண்ணு.
என்ன அங்கிள் இது, உங்களுக்கு இந்த நிலைமை வரணும்? நீங்க போய் இந்த மரம் வெட்டுற வேலையை பார்த்துட்டு கிடைக்கீங்க.
என்ன மருமவளே பண்றது, வீட்டுல கொஞ்சம் பண கஷ்டம் பாத்துக்க. இம்பட்டு நாள வேலைக்கு போகாம வெட்டியா இருந்துட்டே. அதுக்குன்னு இதுக்கப்புறமா அப்படியே இருக்க முடியுமா? ஏதாவது வேலை செஞ்சா தானே பணம் வரும். வீட்டு செலவு, மளிகை செலவு, அப்புறம் மத்த செலவு, போதா குறைக்கு என் மருந்து மாத்திரை செலவுன்னு எக்கச்சக்க செலவு கிடக்குல்ல. இந்த செலவுக்கெல்லாம் காசு வேணுமா இல்லையா? அதனால இந்த மரம் வெட்டுற வேலைக்கு வந்திருக்கேன்.
எங்கள் உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்து இப்பதான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கோம். அதுக்குள்ளார இந்த வேலைக்கு வந்திருக்கீங்களே. அதுவும் மரம் வெட்டுற வேலை சாதாரண வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே. மூச்சு வேற மேலேக்கே இறக்கும். எதுக்காக அங்கிள் இந்த வேலையை நீங்க செய்ய வந்திருக்கீங்க? வயசான காலத்துல உங்களுக்கே உடம்பு முடியாம கஷ்டப்பட்டு கிடைக்கீங்க. நீங்க எதுக்காக இந்த மரம் வெட்டுற வேலை வந்திருக்கீங்க சொல்லுங்க. இந்த வேலைக்கெல்லாம் நீங்க வர வேண்டாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
இல்லம்மா வேண்டாம், எனக்கு ஒரு கஷ்டமும் தெரியல பாத்துக்க. இதெல்லாம் எனக்கு பழகி போனதியா. ஒரு காலத்துல நான் எல்லா வேலையும் செஞ்ச கை தான் இது பாத்துக்க. இந்த கைக்கு கஷ்டம் எல்லாம் தெரியாது. நீ கவலைப்படாத, என்னை பத்தி நீ கவலைப்படாத, நான் நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா இருக்கல்ல? என் மவன் நல்லா இருக்கான்ல?
ஏன் அங்கிள் இப்படி எல்லாம் பேசுறீங்க? எங்க ஊருக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம இங்க இருக்கீங்களே. நானா உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சி இப்படி உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க இங்க வந்து மரம் வெட்டுற வேலையை பார்த்துட்டு கிடக்கீங்க. நான் மட்டும் உங்களை பார்க்காம இருந்திருந்தா நீங்க இந்த வேலை செஞ்சு கஷ்டப்படுற விஷயமே எனக்கு தெரிஞ்சிருக்காது. வாங்க அங்கிள், இந்த வேலையை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் முதல்ல.
வேண்டாம்மா வேண்டாம், என்னை பத்தி நீ எந்த கவலையும் படாத. நான் நல்லாதான் இருக்கேன் பாத்துக்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீயும் என் புள்ளைய சந்தோஷமா இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் பாத்துக்க. இதெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது, கஷ்டமான வேலையே கிடையாது. என்ன நினைச்சு நீ கவலைப்படாத சரியா? நான் நல்லா தான் கிடக்கேன்.
நீங்க இப்படி கஷ்டப்படுறது உங்க மகனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவரு ரொம்ப வருத்தப்படுவாரு அங்கிள். வாங்க அங்கிள், நம்ம வீட்டுக்கு போலாம்.
வேண்டாம் மருமவளே, இந்தா நான் வீட்டுக்கு வந்த விஷயம் மட்டும் என் மகனுக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் மறுபடியும் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வேற எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவான். அதனாலதான் சொல்லுறேன், நான் வீட்டுக்கே வரல பாத்துக்க. இந்த வேலையை முடிச்சுட்டு நான் இப்படியே வீட்டுக்கு போறேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ஐயோ எல்லாம் எங்க தப்புத்தியா, சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வெளியே வந்தது எங்க தப்புத்தியா. அதனால தெரியல நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்க. பணங்காசு இல்லாம சாப்பிட தண்ணி இல்லாம நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே.
அம்மாடி, இப்ப நீ எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? நீ அழுகிறது பார்த்தா எனக்கு அழுக வந்து பாத்துக்க. முதல்ல எந்திரிமா, அழுகி நிப்பாட்டு.
இல்ல அங்கிள், எல்லா தப்பும் எங்க மேலதே இருக்கு. நாங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வராம இருந்திருக்கணும். இல்லாட்டி நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்து இப்படி மரம் வெட்டுற வேலையை செஞ்சு கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல.
நீ ஏமா இதை நினைச்சு அழுவுற? உண்மையை சொல்ல போனா அந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே வந்ததுதான் நல்லதுன்னு நான் சொல்வேன். அந்த வீட்டுல இருந்துகிட்டு தினம் தினம் உன் அத்தைக்காரர்கிட்ட இடிபட்டு மிதிப்பட்டு உனக்கு என்ன தலையத்த சொல்லு? உன் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா கண்டிப்பா உன் அத்தைக்காரியை தூக்கி போட்டு மிதிச்சு அங்கேயே குறவழியை நசுக்கி போட்டிருப்பான். ஆனா நீயா இருக்க அவளை போனா போதும் விட்டுட்டு வந்துட்டீங்க. சரி, அதை விடுங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். இந்த வேலையெல்லாம் எனக்கு சாதாரண வேலை பாத்துக்க. ஒரு காலத்துல மூட்டை தூக்கி தான் உன் புருஷனையே நான் படிக்க வச்சேன். என் முதுகுல அப்ப நிறைய தம்பி இருந்துச்சு, இப்ப கூனி போட்டுட்டேன். உடம்புல தெம்பு இல்லாம இருக்கலாம், ஆனா என் மனசுல இன்னும் நல்ல தெம்பு இருக்கு. இந்த மரம் வெட்டுற வேலையும் எனக்கு செஞ்சு பழகுன வேலையா, அதனாலதான் செய்ய வந்திருக்கேன். என்ன நினைச்சு நீ கவலைப்படாதமா, வீட்டுக்கு கிளம்பி போ, வெயில் நேரமா கிடக்குல்ல. எப்பா முனுசாமி, இன்னுமாப்பா இந்த மரத்தை வெட்டி முடிக்காம கிடக்க, கதை பேசிட்டு கிடக்க நின்னுக்கிட்டு? இந்தா வெயில் வேற மண்டை உச்சிக்கு ஏறிட்டு கிடக்கு. தட்டு புட்டு மரத்தை வெட்டி முடிச்சுட்டு அப்புறம் எங்கனா உட்காந்து பேச உடனே யாரும் வேண்டாம்னு சொல்றாங்க. அதை விட்டு விட்டு மரத்தை வெட்டாம நின்னு கதை பேசிட்டு கிடக்க. இப்ப வெட்டிருந்தேன்.
யோ என்னையா இது அநியாயமா இருக்கு? மனுஷங்களை மனுஷ தனமா நடத்துங்க, மாடு மாதிரி நடத்தாதீங்க.
ஐயோ எம்மா வேண்டாமா, அமைதியா இரு.
நீங்க அமைதியா இருங்க அங்கிள், இந்த ஆளை நான் பாத்துக்கிறேன். ஐயா பெரியவரே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட அநியாயம் இல்லையா? மரம் இருக்கிறதுக்குனே மிஷின் வந்திருக்குல. இப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே இன்னும் மனுஷங்களை வச்சுக்கிட்டு மரத்தை வெட்டிட்டு கிடைக்கீங்க. அதுவும் இவரே வயசானவர், இவருக்கு போய் இவ்வளவு பெரிய மரத்தை வெட்டி முடிக்க சொல்லி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனுஷ தன்மையே இல்லையா?
எம்மா என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? நான் என்னமோ இவர் கையை காலை கட்டி கடத்திட்டு வந்து இந்த மரத்தை வெட்ட சொல்லி கொடுமைப்படுத்துற மாதிரி இல்ல பேசுற. இங்க பாரு, மரம் வெட்டுற வேலை இருக்குன்னு சொல்லி அவரும் செய்ய விருப்பப்பட்டு என் கூட கிளம்பி வந்திருக்காரு. சும்மா நான் ஒன்னும் அவரு கொடுமைப்படுத்தல, வாய்க்கு வந்த இல்ல பேசாத. ராஜா மன்னிச்சுட்டு ராஜா, என் மருமக என் மேல இருக்கிற பாசத்துல எதுவும் தெரியாம பேசிவிட்டா, அவளை மன்னிச்சுடு. ஓஹோ, இதான் உன் மருமகளா? உன் மேல அவ்வளவு பாசம் இருந்தா அதுக்கு அவங்க வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்திருக்கணும். இல்லாட்டி போகும்போது உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு வயசான ரெண்டு பேரும் வீட்டுல விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாலி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சோத்துக்கோ காய்கறிக்கோ செலவுக்கோ அல்லாடிட்டு கிடைக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு என்ன தெரியுமா போகுது? இந்தாம்மா, வயசான காலத்துல மாமனார் மாமியாருக்கு சோறு போடுறதுக்கு வக்கில்ல, நீ என்னைய பார்த்து வாய் பேசுற.
யோ, நீ பாத்தியா நாங்க சோறு போடாததே? சும்மா வாய்க்கு வந்தபடி நீ பேசிட்டு கிடக்காத.
மருமகளே தயவு செஞ்சு அமைதியா இரு.
அது இல்ல அங்கிள்.
சொன்னா கேளு, அமைதியா இருமா. இந்தாமா, நான் நினைச்சா வேலை செய்யறதுக்கு வெளியூர்ல இருந்து கூட ஆள் வர வைப்பேன். ஆனா போனா போது வீட்டுல வெட்டியா கிடக்க ஏதாவது வேலை இருந்தா சொல்லுப்பான்னு உன் மாமனாரு கெஞ்சினதுனாலத்தையா இந்த மரம் வெட்டுற வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. மத்தபடி எங்களுக்கும் மனுஷங்களை மதிக்க தெரியும். உங்களை மாதிரி மாமனார் மாமியாருக்கு சோறு போடாம வீட்டை விட்டு அனுப்புற ஆளு நாங்கெல்லாம் கிடையாது. ராஜா போதும் நிப்பாட்டு. என் மருமகளை பத்தி மறு வார்த்தை எதுவும் பேசாத. இதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏண்டா உனக்காக சப்போர்ட் பண்ணி தானே பேசிட்டு கிடக்கே. உன் பிள்ளையோ உன் மருமகளை உங்களை ஒழுங்கா சோறு போட்டு பாத்துக்கிட்டா நீ இப்படி வந்து கஷ்டப்படுற வேலைய அவஸ்தை கிடையாது இல்ல. அதனாலதான் நான் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடா என்னைய பிடிச்சி கத்திட்டு கிடக்க? என் மருமகளோ மகனோ எனக்கு சோறு போடாத வித்த நீ பாத்தியா? சொல்லுடா. என் மருமகள்லாம் சொக்க தங்க மாதிரி, என் மகன்லாம் வைரம். அவங்கள பத்தி நீ பேசாத. என் பொண்டாட்டி ஆலத்தியா என் புள்ள கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான் பாத்துக்க. நான் நினைச்சிருந்தா எப்பயும் என் பிள்ளை கூட போயிருக்கலாம். ஆனா என் பொண்டாட்டியோட மூஞ்சி பாத்துக்கிட்டு தான் அந்த வீட்டுல பொறுமையா கிடக்கேன். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. இன்னொரு முறை என் மருமகளை பத்தியோ என் மக பத்தியோ பேசுற வேலை வச்சுக்காத, அம்மட்டு தான் சொல்லுவேன். உங்க குடும்ப பிரச்சனை எல்லாம் எனக்கு தேவையில்லை. உன்னைய நான் மரம் வெட்டுற வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த வேலையை எனக்கு முடிஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எங்கன்னா போய் என்னென்ன செய்யி, நான் எதுவும் கேட்டுக்க மாட்டேன். அவ்வளவுதான். அவ்வளவுதானே, நான் முடிச்சு கொடுக்குறேன். நீ இப்போ வாயை மூடிட்டு போ. சரிதியா. இதுக்குதே முன்ன பின்ன தெரியாதவங்கள வேலைக்கு கூட்டிட்டு வந்துக்கணும். ஐயோ பாவம் நண்பனாச்சு வேலைக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன நாலு செருப்படி அடிச்ச மாதிரி பேசுறான். அம்மாடி மருமவளே, அவன் ஏன் நண்பன் தான், அவன் பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நீ வீட்டுக்கு போ.
இல்ல அங்கிள், இந்த வேலையை வேணாம், ஒண்ணும் வேண்டாம், சொன்ன கேளுங்க, வாங்க போவோம்.
நான் இந்த மரத்தை வெட்டி கொடுக்குறேன், இந்த வேலையை நல்லபடியா முடிச்சு கொடுக்குறேன்னு நான் அவன்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கோமா. வாக்கு கொடுத்ததை நல்லபடியா நிறைவேற்றணும்ல. இந்த வேலையை நான் முடிச்சுட்டுதே நான் வீட்டுக்கு போக முடியும். சொன்னா கேளு, மண்டை வெயில் உச்சி பொழக்கிற மாதிரி வந்துட்டு கிடக்கு. நீ இங்க இருக்காத, வீட்டுக்கு போ.
என்ன அங்கிள் நீங்க எத்தனை முறை கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வரேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உங்க புள்ளைய வந்து கூப்பிட்டா தான் வரேன்னு சொல்வீங்களோ?
அதெல்லாம் இல்லம்மா, எனக்கு இங்க வேலையே சரியா இருக்குல்ல, நீ கிளம்பி போ. ஆ எம்மா,
ஐயோ அங்கிள், என்னாச்சு?
ஐயோ அடே முனுசாமி, என்னடா ஆச்சு உனக்கு? இதுக்குதான் அப்ப இல்லை சொன்னேன், உடம்பு முடியாச்சு, நீ ஒரு வேலைக்கு வர வேண்டான்னு. என் பேச்சு கேட்காம வேலைக்கு கிளம்பி வந்துட்டு இப்ப பாரு மயக்க போட்டு வந்துட்டியா. ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் உன் சம்சாரத்துக்கு யாருடா பதில் சொல்வா? அடே அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சாப்பிடாம வந்ததுனால மயக்க போட்டு விழுந்துட்டேன், மத்தபடி ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்னது அங்கிள், நீங்க சாப்பிடலையா?
அது அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பசிக்கல, அதனாலதான் சாப்பிடாம வந்துட்டேன்.
என்ன அங்கிள் நீங்க ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு முடியாம கிடக்கு, மருந்து மாத்திரை வேற சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க. இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க. நீங்க இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் மருமவளே, விடு, ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் அங்கிள் இப்படி பேசுறீங்க? என் கையால சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
அப்படி இல்லை, ஒண்ணும் இல்லம்மா.
அப்புறம் எதுக்காக வேண்டாம்னு சொல்றீங்க? நீங்க அங்கே இருக்க பத்தே நிமிஷத்துல பறந்து வந்துடுறேன் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டே.
வேண்டான்னு சொன்ன இந்த பிள்ளை எங்கேயாச்சும் கேக்குதா பாரு, இப்படி வேக வேகமா ஓடுதாலே கீழே கீழே விழுந்து அடி வாங்கிட்டா என்ன பண்றது? ஏன்டா முனுசாமி, உன் மக மேலேயோ மருமக மேலேயோ கொள்ள பிரிய வச்சிருக்க, அந்த பிள்ளைங்களும் உன் மேல நல்லா பாசமா தான் கிடக்கு. பிறகு எதுக்குடா சண்டை போட்டுக்கிட்டு இப்படி தனித்தனியா ஆளுக்கு ஒரு மூலையில கிடக்கீங்க? இந்த மாதிரி பேசாம ஒண்ணு அவங்கள உன் வீட்டுல கூப்பிட்டு வச்சுக்க, இல்லாட்டி நீயாச்சும் அவங்களோட போய் இருக்கலாம்ல. வயசான காலத்துல உனக்கே உடம்பு முடியாம நீ இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? அது இல்லடா ராஜா, என் பிள்ளைங்களுக்கு நான் தொல்லையா இருக்க விரும்பல, அதனாலதான் இப்படி தனித்தனியா கிடக்கேன். ஆமா, என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில ரெடியா வச்சிருக்க. ஏதோ உன் நல்ல நேரம் நீ மயக்க போட்டு வீயில நாங்கெல்லாம் உன் பக்கத்துலயே கலந்துருக்கோம், பார்த்துக்கிட்டோம். ஒருவேளை நாங்க யாரும் இல்லாத சமயம் பார்த்து நீ மயக்க போட்டு ஊந்தினா, அதுவும் இந்த உச்சி வெயில் மண்டை பொழுக்கிற மாதிரி கிடக்கு, இந்த மாதிரி நேரத்துல மயக்க போட்டு ஊந்தா யாராச்சும் உன்னைய பார்க்காம விட்டுருந்தா என்ன ஆயிருக்குன்னு சொல்லி பாப்போம். என்ன ஆயிருக்குமோ, இந்த உடம்புல உசுறு இருந்திருக்குமோ இருக்காதோ யாருக்கு தெரியும். என்ன நடக்கணும் இருக்கோ அதானே நடக்கும். ஏன்டா இப்படி உளறிட்டு கிடக்க? உடம்பு முடியாம கிடக்கும் போது இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு.
அப்பப்பா வவுறு வேற பயங்கரமா பசிக்குது. கியாமையா கியாமையான தத்த வேற போடுது. இந்த பழைய கஞ்சி குடிக்கிறதுக்கு பல்லு வேற விளக்க வேண்டியதா கிடக்கு. ஆ அடா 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 அடா, பழைய கஞ்சியில பச்சை மிளகாவையோ சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டா மனம் ஊரையா கூப்பிடும் போல இருக்கே. அடா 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 அடா, என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? இது குடிச்சோம்னா உடம்புல இருக்கிற அத்தனை வியாதியும் பறந்து போயிடும்ல. அதுலயும் நேற்று வச்ச மீன் கறிய அந்த பழைய கஞ்சியில ஊத்தி குடிச்சோம்னா அடா அடா அடா, என்ன சுவை என்ன சுவை, நாக்கள நடனம் ஆடுவேப்பா. ஆ
ஏன் ஆச்சி கூடு.
ஏடி ஏடி, எங்கடி எடுத்துட்டு போறவா? அடி பாய் மவளே, ஒவ்வொரு வேற பயங்கரமா பசிக்குது. பழைய கஞ்சி குடுக்கிறதுக்கு பல்லெல்லாம் விலகிட்டு வந்துட்டாடி. இப்படி படக்கடு வந்து லடக்கடு புடிங்கிட்டு ஓடுறாளே. காலையில தான் பத்து இட்லி லொடுக்கு லொடுக்கணும் முழுகுனா அது பத்தலையா இவளுக்கு? நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த பழைய கஞ்சியை இப்படி வெடுக்கடு புடிங்கிட்டு ஓடிவிட்டாளே. எனக்காக ஆசை ஆசையா நேத்து வச்சு மீன் கறியில ரெண்டு துண்டு எடுத்து வச்சிருந்தேன், அதையும் பூனை மீனை கவிட்டு போற மாதிரி லொடுக்கடு புடிங்கிட்டு ஓடிவிட்டாளே. பழைய கஞ்சி வேணும்னு கேட்டிருந்தா கூட பாதிய தட்டுல அள்ளி போட்டு கொடுத்துருப்பேன். ஆனா இந்த பாவி பாபா பூராத்தி புடிங்கிட்டு ஓடிவிட்டாளே. ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்? பசிக்குது வேற.
அங்கிள் இந்தாங்க அங்கிள் சாப்பிடுங்க. அங்கிள் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவசரத்துல வீட்டுல பழைய கஞ்சியோ ராத்திரி வச்சு மீன் கறி என்ன கடந்துச்சு பாத்துக்கங்க. சரி இந்த வெயில் நேரத்துக்கு குடிச்சோம்னா கொஞ்சம் தோதா கிடக்குமேனு உங்களுக்கு அடி கொண்டாந்துருக்கேன்.
ஆமாடி மருமவளே, நான் தான் வேண்டாம்னு சொன்னலம்மா, உனக்கு ஏமா இந்த வீண் சிரமம்?
ஐயோ அங்கிள், வீட்டுக்கு வந்து சாப்பிடுன்னு சொல்லல, சாப்பிட மாட்டேங்கிறீங்க. நான் கொண்டாந்தாலும் வீண் சேரமான்னு சொல்றீங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பாத்துக்கிடுங்க. உண்மையை சொல்லப்போனா நீங்க இப்படி வந்து உட்காந்துருக்க விஷயம் ஆச்சுக்கும் உங்க பவனு மவனுக்கும் தெரிஞ்சிச்சு என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. முதல்ல இதை சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம். உங்களுக்காக வகை வகையா தினமும் ஆக்கி கொடுத்த இந்த கையால இப்ப குடிக்கிறதுக்கு பழைய கஞ்சி தான் குடுக்குறேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு அங்கிள்.
கிமாடி, பழைய கஞ்சியோ பச்சை மிளகாவோ வச்சு சாப்பிட்டா உடம்புல எந்த வியாதியும் வராது பத்துக்க. இந்தா இப்ப சுகரு பிபி எல்லாம் கூடி போயிருக்குன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் குறைக்கணும்னா இந்த பழைய கஞ்சி தான் குடிக்கணும். அவ்வளவு ஏன் பெரிய பெரிய பைசா ஹோட்டலெல்லாம் இதை பணத்துக்கு வித்துட்டு கிடக்காங்க. நம்ம பாதி பயலுங்க பாதி பேரு அங்க பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். இதுல போய் பைசா ரோட்ல போய் பெருமையா உட்காந்து சாப்பிட்டு கிடக்காங்க. ஆனா வீட்டுல செஞ்சு கொடுத்தா என்னமோ தீண்டக்கூடாது தீண்டுற மாதிரி ஒரு மாதிரியே பார்ப்பாங்க. பாரியில இருக்கிறவங்களா இந்த பழைய கஞ்சி தான் குடிக்கிறாங்கன்னா பாத்துக்கீங்க. பழைய கஞ்சியை பத்தி சாதாரணமா பேசாத, இதுல அவ்வளவு பவர் இருக்கு. நம்ம உடம்புல சுகர் வராம இருக்கணும்னா அதுக்கு இந்த பழைய கஞ்சி தான் குடிக்கணும். இதுல அவ்வளவு பவர் இருக்கு பாத்துக்க.
சரி அங்கிள். ஆமா, நீங்க எதுக்காக சாப்பிடல? அத்தை ஒருவேளை சாப்பாடு செய்யலையோ?
இந்த நல்ல நேரத்துல அவளை பத்தி எதுக்குமா பேசிட்டு இருக்க? ஓ அத்தை என்னையுமோ ஆட்டை அடிக்கிறேன் மாட்டை அடிக்கிறேன்னு வித விதமா தினமும் குழம்பு வச்சு ஊத்திட்டு தான் கிடக்கா. எனக்கு தான் அவ கையால சாப்பிடறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. இம்புட்டு நாளா உங்களோட தினமும் சண்டை போட்டுட்டு கிடந்தா இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்கிட்ட சண்டை போட்டுட்டு கிடக்கா. என்னமோ எனக்கு வர வர அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கல பாத்துக்க. அதனாலதான் வேலைக்கு வந்தா வச்சு கொஞ்சம் வெறுப்படிக்காம இருக்குமேன்னு வந்தேன். ஆனா வந்த இடத்துல இப்படி வெபரேதம் ஆயிப்போச்சு. என்ன பண்றது?
ஆமா, இந்த மரத்தை வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வரும் அங்கிள்?
என்ன ஒரு நூறு ரூபாயில நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும்னு சொன்னான்.
என்னது நூத்தி ஐம்பது ரூபாய் தான் சம்பளமா? அடக்கடவுள, என்ன இது அநியாயமா இருக்கு? மாடு மாதிரி கஷ்டப்பட்டு இந்த மரத்தை வெட்டியிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுப்பாங்களா? இது என்ன அநியாயமா இருக்கு?
எம்மாடி, இது என்ன தங்க வியாபாரமா இல்ல வைர வியாபாரமா? காசு அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு மரம் வெட்டுற வேலைக்கெல்லாம் அவ்வளவுதான் கூலி கொடுப்பாங்க பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி மிஷின்ல வச்சு அறுத்தா அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆனா மனுஷங்களுக்கு வேலை இல்லாம போயிடுமே. ஏதோ இவனால முடிஞ்ச கூலியே இவன் தரான், என்ன பண்ண முடியும்? அவனும் இந்த மரத்தை வித்தா தானே அவனுக்கும் பணம் வரும்.
இப்படி எல்லாம் உங்களுக்கு வேலை பார்த்து சம்பாதிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க கிளம்பி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
நான் வந்துட்டா உன் அத்தைக்காரியை யார் பார்த்துப்பா?
அவங்களையும் நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம்மா வேண்டாம். நீங்க இப்பதான் அந்த வீட்டை விட்டு சண்டை போட்டுட்டு வெளியே வந்திருக்கீங்க. எங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி நம்ம வீட்டுக்கு அங்க வந்துடலாம்ல.
அது வந்து அங்கிள், அது வந்து
எனக்கு தெரியும் சின்ராசு அந்த வீட்டுக்கு வரமாட்டானே. இங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் இங்க வர்றதோ நீங்க ரெண்டு பேரும் அங்க வர்றதோ ஒண்ணு தானே. ஆனா அது ஒரு நாளும் நடக்க போறது இல்ல. சின்ராசு கோவமா இருக்கால, அவன் கோவம் தனியில வரைக்கும் நீங்க அங்க வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற கேளுமா, கஷ்டப்பட்டு கடை வாங்கி நம்ம அந்த கடையை கட்டி இருக்கோம். அந்த கடை ஒண்ணு அங்க அனாமத்தான் கிடக்கு. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நீங்க ரெண்டு பேரும் கோச்சுக்கிட்டு இங்க வந்துட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த கடை என்ன பண்ணுச்சு? அந்த கடை பாட்டுக்கு கிடக்கே. நீ வேணும்னா அங்க வந்து வியாபாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வந்துடலாம்ல. உன் ஃப்ரெண்டு பச்சைக்கிளி நிலைமை யோசனை பண்ணி பாத்தியா? உன் கூட சேர்ந்து பார்ட்னரா சேர்ந்தா அவன் என்ன பாவம் பண்ணா? பாவம், அவன் கடையும் அப்படியே கிடக்கு, வியாபாரமும் சரியாவே ஆக மாட்டேங்குது பாத்துக்க. நீ வீட்டுக்கு வராட்டி என்ன, கடைக்கு போய் வியாபாரம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு போயிடலாம்ல.
அது இல்ல அங்கிள், உங்க மவன் அந்த ஊருக்கே மறுபடியும் போகக்கூடாதுன்னு சொன்னாரு. அப்ப நான் வேணும்னா அவர்கிட்ட பேசி பாக்குறேன்.
சரிம்மா, அவங்கிட்ட முதல்ல இதை பத்தி பேசு. நீங்க வீட்டுக்கு வராங்கட்டியும் பரவாயில்லை, எங்க முகத்துல முழிக்கலனாலும் பரவாயில்லை, உங்க வாழ்க்கையை நீங்க நல்லபடியா பாத்துக்கிட்டே எங்களுக்கு அதுவே போதும். ஒரு பெத்தவங்களா நாங்க ஆசைப்படுறதுல இது ஒண்ணுதையா.
சரிங்க அங்கிள்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் இங்க வந்து வேலை பார்த்த விஷயம் ஆஹ், உன் மாமியார் காரிக்கும் தெரியாது, அதே மாதிரி உன் ஆச்சிக்கும் தெரிய வேண்டாம், சின்ராசுக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவங்க எல்லாம் மனசு கஷ்டப்படுவாங்க, புரிஞ்சுதா? அதனால யாருக்கிட்டையும் சொல்லாத. என்னை இங்க பார்த்தன்ற விஷயத்த யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்லாத.
சரிங்க அங்கிள், முயற்சி பண்றேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
அடா அடா, அடா, பழைய கஞ்சிக்கும் இந்த மீன் கறிக்கும் சூப்பரா இருக்கு மருமகளே. உன் கையால இப்படி ஒரு சுவையான சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு நாள் ஆச்சு.
சுமாரான பழைய கஞ்சி கூட சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ள மாமனார் எந்த பொண்ணுக்கும் கிடைக்க மாட்டாங்க. உண்மையில நான் கொடுத்து வச்சு பத்தியா.